இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பர்களே, உங்களுக்கு பொங்கல் வந்து கொண்டிருக்கிறது. பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து
பேச்சு ஒண்ணும் குறைச்சல, ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா. தெரியாம தெரியாம அடிச்சா சொல்றான். அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றான்.
இந்த அற்புதமான இந்த நன்னாளிலே நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு புதிதாக பதினோரு மருத்துவக் கல்லூரியை துவக்க விழா செய்திருக்கின்றார். சற்று நேரத்திற்கு முன்பு
ஐயா, தர்மங்கிற பேர்ல என்ன கொலையா கொல்றீங்களே ஐயா, நான் என்ன சொல்றேன்னே தெரியலையே. இந்த கோயிலுக்கு வர்றேன் பூரா முட்டா பையன்.
ஏப்பா
என்ன சாமி இங்க இருக்கும்போது அங்க போய் கும்பிடுறானுங்கல்ல, அப்ப முட்டா பையன் தானே அவங்க.
கொல்றையா?
நம்முடைய திருக்குறள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் கூட மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அந்தந்த மாநிலங்களிலே அது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் திருக்குறளை நூ நூறு அயல் மொழியிலே நூறு அயல் மொழியிலே மொழி மாற்றம் செய்து உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்பது தன்னுடைய நோக்கமாக இருக்கிறது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரி என்பது இந்திய அளவிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. எந்த ஒரு மாநில அரசும் அரசும் கூட மத்திய அரசுடன் இணைந்து ஒரே நேரத்திலே பதினோரு மருத்துவக் கல்லூரி எங்கேயும் கூட திறந்து வைத்ததற்கான வரலாறு கிடையாது.
யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்த இன்று முதல் நீ புனிதனப்பா.
தமிழகம்தான் இப்பொழுது ஒரே ஒரு மாநிலம் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய மாநிலமாக மாறியிருக்கிறது.
அடிக்கிறா.
நேற்று நம்முடைய அகில இந்திய அளவில் ஒரு முக்கியமான நியூஸ் சேனல் ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் ஒன்றை பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக நம்முடைய பஞ்சாப் அரசை பற்றி.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
அதில் மிக மிக அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், பஞ்சாப் அரசு சொன்ன போல சொன்ன சொன்னது போல பாரத பிரதமர் அவர்கள் ஃபெரோஸ்பூருக்கு போயிருந்த பொழுது எதாச்சியாக அங்கே இருந்தக்கூடிய புரொட்டஸ்டர்ஸ் வந்தார்கள் என்பது சுத்த பொய் என்பது நேற்று நமக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னப்பா
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
இல்ல, நீங்க ரொம்ப பாஸ்டா இருக்கீங்க.
யோ, பாஸ்டா இருக்கிறதுல என்ன தப்பு?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
என்னுடைய additional director general of police security Nageshwar Rao அவர்களுக்கும் தெரியப்படுத்தியிருந்தேன். அப்படி இருந்தும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று எனக்கு மேலே இருந்து அறிவுறுத்தி இருந்தார்கள்.
பேசாம உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றத பாத்துருவோம்.
அதனால் எங்களால் எதுவும் கூட செய்ய முடியவில்லை என்கின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நமக்கு செய்திருக்கின்றார்கள்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
பாரத பிரதமர் வரும் பொழுது யார் பாரத பிரதமரிடம் அருகில் சென்று அவர்களுக்கு தங்களுடைய செருப்பை காண்பிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு லட்சம் டாலர் கொடுப்போம் என்று சொல்லியிருந்ததும் கூட அந்த ஸ்டிங் ஆபரேஷன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே, வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இதைத்தான் காங்கிரசினுடைய முன்னாள் அமைச்சர் திரு மணிஷ் திவாரி அவர்களும் கூட இதை பற்றி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருந்தாலும் கூட தன்னுடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்தியிருந்தார்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அது மட்டும் இல்லை நண்பர்களே, காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்களுடைய பேச்சை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உத்தராகண்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஹரீஷ் ராவத் அவர்கள் பாரத பிரதமர் பக்கத்திலே பாம் எதுவும் வெடிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
எந்த பிரச்சனையும் இல்லை சார், he safe.
பிரெயினுக்கு ஒன்றும் ஆகலையே.
அந்த குண்ட மேல போறேன், வரும் பாரு மண்டைக்கு.
ஐயோ ஓடிலாம்.
சத்தீஸ்கரனுடைய முதலமைச்சர் அவர்கள் பாரத் பிரதமர் மீது யாருமே கல்லெடுத்து அடிக்கவில்லையே, there was no stone pelting என்று சொல்லியிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய இளைஞரணி தலைவர் திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் ஹவுஸ் த ஜோஷ் என்கின்ற வார்த்தையை பதிவு செய்திருக்கின்றார்கள். நானோ பட்டோல் என்கின்ற மிக மூத்த ஒரு காங்கிரஸ் தலைவர் நடந்தது சரிதான் என்கின்ற நியாயத்தை படுத்தி இருக்கின்றார்.
எப்படான்னு தெரியுற நீ இருடி வந்து பாக்குற உன் கணக்க.
பதினோரு கல்லூரிகள் தொடங்கும் போது தமிழக முதலமைச்சர் நேரடியாகவே பிரதமர் கிட்ட நீட்டிற்கு விளக்கம் வேண்டும் சொல்லி கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து udhayanidhi stalin அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் சொன்ன அந்த கம்பசூத்திர ரகசியம் என்னன்னு கேட்கணும்.
ஓகே, ஏய் அவன் நம்பர் இல்லாம தான் கேட்கிறேன், அப்புறம் எப்படி அவன் போன் பண்ணி கேட்க முடியும்?
ஏன்னா கேன்வாசிங் அப்பா பார்க்கும்பொழுது எங்கிட்ட ஒரு ட்ரிக் இருக்கு, எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியத்தை வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே உடைச்சிருவோம் அப்படின்னு சொன்ன ரகசியம்.
மானா
நீட் தேர்வை வந்தா ரத்து செய்யணும்னு சொன்னா udhayanidhi எங்க இப்ப?
மாணவர்களே, பெற்றோர்களே, பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவும் எடுத்துக்காதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா முதல் வேலை நான் நீட் தேர்வை ரத்து செய்வேன்.
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, எனக்கு அந்த ரகசியம் தெரியும். சொன்னாரா இல்லையா?
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க.
ஏன்பா உனக்கு கோடையடி குமார்னு ஏன்பா பேர் வச்சாங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அந்த ரகசியத்தை இன்னைக்கு நான் பார்த்தேன். தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியாத ஒரு ஆக்ட், குறிப்பா டென் டி சேலஞ்ச் பண்ண முடியாத ஒரு ஆக்ட்.
முடியாத ஒண்ணு முடியும்னு சொல்லி உங்க எல்லாரையும் நம்ப வச்சு முட்டாளாக்கி இருக்காரு இந்த ஆஞ்சநேயர். புத்திசாலி இல்லைங்களா?
சற்றே சிந்திக்க வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
இது மத்திய அரசு சட்டம். அந்த மத்திய அரசு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் அதிகபட்சம் ஒரு சட்டத்தை ஏற்றலாம். அந்த சட்டத்துக்கும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கணும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தாலும் அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதற்கு எதிராக வழக்கு தொடரப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த பிறகு திருப்பி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும்.
அப்படின்னா நீங்க ஒரு செல்லா காசுன்னு சொல்லுங்க.
டேய் கொய்யால, நீ என் கையால தான்டா மர்றா போற.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதி எதன் அடிப்படையில் கொடுத்தீர்கள்?
அது
பொய்யான வாக்குறுதி.
என்னது இது? ஐயோ, பேப்பர் பண்டது. அட பாவிகளா, டேய், மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணா ஏமாத்திட்டு போறாங்களா?
இந்த இருபத்தி ஒரு பொங்கல் பரிசுல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக அரிசி பருப்புல வண்டு புழு இருக்கு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தர் அரவணைச்சு போகணும். அப்படிலாம் கொதிச்சு பேசாதீங்க.
வெள்ளம் வந்து கெட்டு போச்சு, தண்ணி மாதிரி இருக்கு.
வெள்ளம் வெயில்ல உருகுதாங்க செய்யும், அது தெரியாதா? வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் என்ன? வெள்ளத்தோட மெல்டிங் பாயிண்ட் என்ன?
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
திருத்தணியில நம்முடைய சகோதரர் நந்தன் அவர்கள் மீது ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ஒரு பொங்கல் பரிசு கொடுக்கும் பொழுது அவர் வாங்கின புளி, நியாய விலை கடையில வாங்கின புளியில வந்து ஒரு பள்ளி இருந்துச்சு அப்படின்னு போய் சண்டை போடுறாங்க. மீடியாலாம் கவர் பண்ணீங்க.
இப்படிக்காண்டி ஈ செத்துக்கிறது மட்டும் உனக்கு தெரியுதா?
எப்படியா சாப்பிடுறது?
சாப்பிடணும்டா, இதெல்லாம் சாப்பிடணுமா? அதையும் சாப்பிடணும். சாப்பிடுறியா இல்லையா?
முடியாதியா?
அவங்க இந்த நான் பெயிலபிள் செக்ஷன் போட்டு அதன் மூலமாக அவருடைய மகன் பாபு என்கின்ற குப்புசாமி அவர்கள் முப்பத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய அந்த சகோதரர் மன உளைச்சலுக்கு உண்டாகி அவர் தீக்குளித்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் இன்று காலை வந்து இறந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா செயின் ரியாக்ஷன் தான். தமிழ்நாட்டில் நான் பார்த்தது இல்லைங்களா, இதெல்லாம் நடக்காது. ஜென்ரலா பேனிக்கே ஆக மாட்டாங்க.
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.